They have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy. All part of countries accepting that. Why they will not accept? Because they have a political motivation.
இன்றைக்கு நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா என்று சொல்வதே பார்த்தீங்கன்னா இன்னொரு மொழிப்போரை நீங்கள் தூண்டுவது போன்றதான் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் பகிரமாக பகிரங்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதி தொடர்பான கேள்விக்கு மத்திய கல்வி அமைச்சர் Dharmendra Pradhan அளித்த பதில் தமிழ்நாட்டு தலைவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனிச்சொத்தை கேட்பது போல் திமிராக பேசினால் தமிழர்களின் தனி குணத்தை டெல்லி பார்க்க வேண்டியிருக்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். என்ன நடந்தது இந்த விவகாரத்தில்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மத்திய அரசு அறிமுகப்படுத்திய சமக்ரா சிக்ஷா அபியான் திட்டம் ப்ரீ கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரையிலான ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டமாகும். அனைவருக்கும் தரமான சமமான கல்வி கிடைப்பதும் ஆசிரியர் பயிற்சி மையங்களை வலுப்படுத்துவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும். இத்திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்காக தமிழ்நாட்டிற்கு ரூபாய் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தாறு கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த தொகையில் மத்திய அரசின் பங்களிப்பு ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்று ஐம்பத்தி ரெண்டு கோடியாகும். இந்த தொகையை மத்திய அரசு முறையாக ஒதுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக தமிழ்நாடு அரசு குற்றம் சாட்டி வருகிறது. புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததால் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்திருப்பதாகவும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்கும்படி மத்திய அரசு வலியுறுத்துவதாகவும் தமிழ்நாடு அரசு முன்பே குற்றம் சாட்டியிருந்தது. இது தொடர்பான சர்ச்சை பல மாதங்களாகவே உள்ளது. இந்த நிலையில் வாரணாசியில் நடந்த காசி தமிழ்ச்சங்க நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய கல்வி அமைச்சர் Dharmendra Pradhan இந்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு மீது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். புதிய கல்விக் கொள்கை விவகாரத்தில் முதலில் இந்திய அரசின் நிபந்தனைகளை ஏற்பதாக தமிழ்நாடு அரசு கூறியதாகவும் பின்னர் அதிலிருந்து பின்வாங்கியதாகவும் Dharmendra Pradhan கூறினார்.
They are at one point of time, they are agreeing to the accept the government of India's conditions, and at one point of time they are also backing out. They are politically motivated, they are not for the welfare of Tamil Nadu.
இரண்டாயிரம் கோடி வரை நிலுவைத் தொகை உள்ளதே என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது எனக்கு அது தெரியும், ஆனால் அரசமைப்பின் விதிமுறைகளை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
I know, but they have to come to the terms of the Indian Constitution. How can they think they are above Constitution?
What are the rules, sir? What they have
Every, they have to accept the national education policy in letter and spirit. Uh, yes, it's new education policy. All part of countries accepting that. Why they will not accept? Because they have a political motivation. Are they against of Tamil language? N E P is saying the local language will be the primary language of N E P. Are they opposing that?
புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க வேண்டும் என கூறிய Dharmendra பிரதானிடம் ஏற்கும் வரை நீங்கள் நிதியை விடுவிக்க மாட்டீர்களா என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
It is rule of the law. Every state is accepting that. Why they will not fall into the parameters of the governance? Why they will not cooperate? Due to their political interest.
They want to create a division within society. They are divisive people.
Dharmendra Pradhan இன் இந்த பதில்தான் தமிழ்நாட்டு தலைவர்கள் மத்தியில் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் காட்டமாக பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவு மும்மொழி கொள்கையை கட்டாயமாக்குகிறது என கல்வி அமைச்சரால் கூற முடியுமா? மாநிலங்களால் ஆனதே இந்திய ஒன்றியம், ஒத்திசைவு பட்டியலில் உள்ளதுதான் கல்வி, அதற்கு ஒன்றிய அரசு ஏகபோக எஜமானர்கள் அல்ல என குறிப்பிட்டுள்ளார். இந்த விவகாரம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், இது நாற்பது லட்சம் மாணவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், இதில் அரசியல் செய்யக்கூடாது என்றார்.
அந்த மதிப்பை அவர்களே எடுத்துக்கொள்ளட்டும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த பணம் என்பது அது எங்களுக்காக, அது இயக்கத்திற்கான பணம் அல்ல. ஒட்டுமொத்தமாக நம்முடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற மாணவ செல்வங்களுக்கான ஏறத்தாழ நாற்பது லட்சம் மாணவர்களுக்கான ஒரு எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா என்று சொல்வதே பார்த்தீங்கன்னா இன்னொரு மொழிப்போரை நீங்கள் தூண்டுவது போன்றதான் அது அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நான் பகிரமாக பகிரங்கமாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக நீங்கள் இதில் அரசியல் செய்யாமல், இன்னும் காலம் தாழ்த்தாமல், ஏதேதோ சாக்கு போக்கு சொல்லாமல் நீங்கள் எங்களுக்கு உடனடியாக எங்களுடைய பணம் ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை இப்பொழுதும் நான் வைக்கின்றேன்.
இல்ல, அதுல சட்டத்துக்குள்ள இடம் இல்லைன்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க? அது வந்து நீங்க கையெழுத்து போடலாட்டி சட்டத்துல இடம் இல்லை நான் கொடுக்கறதுக்கு அப்படிங்கிறாங்க.
பிஎம் ஸ்ரீ பிஎம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எஸ்எஸ்ஏ என்கின்ற இந்த ஃபண்டு மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் பணம் ரிலீஸ் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. ஏன் அப்போல்லாம் அந்த சட்டம் இல்லையா?
முதலமைச்சரிடம் ஆலோசித்து இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அன்பில் மகேஷ் கூறினார். இந்தி திணிப்பு எந்த வடிவில் வந்தாலும், அது மத்திய அரசின் கல்விக் கொள்கையே ஆனாலும் அதனை அதிமுக கடுமையாக எதிர்க்கும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரின் பேச்சை கண்டித்துள்ள தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, அனைத்து மாநிலங்களையும் சமமாக கருத வேண்டிய ஒன்றிய பாஜக அரசு தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்துவது மிகப்பெரிய அநீதியாகும். இது அரசமைப்பு சட்டத்திற்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவாலாகும். இதை ஜனநாயக சக்திகள் ஓரணியில் திரண்டு முறியடிப்பார்கள் என தெரிவித்துள்ளார். மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் நிதியளிக்க மாட்டோம் என கூறுவது கொடுங்கோன்மை, ஆணவம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கண்டித்துள்ளார். மும்மொழி கொள்கையை வலிய திணிப்பது மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறிப்பதன்றி வேறென்ன என தவெக தலைவர் விஜய் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விவகாரத்தில் கருத்து தெரிவித்துள்ள தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, முதலமைச்சர் உள்ளிட்ட தமிழக அமைச்சர்களின் மகன், மகள் அல்லது பேரன் பேத்திகள் படிக்கும் தனியார் பள்ளிகளில் மும்மொழிகள் பயிற்றுவிக்கலாம். எங்கள் வீட்டு குழந்தைகள் பயிலும் அரசு பள்ளிகளில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் மூன்றாவது ஒரு இந்திய மொழி என மும்மொழிகள் கற்பிக்க கூடாதா என முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் உலகம் வேகமாக வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. இன்னும் உங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் காலாவதியான கொள்கையை தமிழக குழந்தைகள் மீது திணிப்பது என்ன நியாயம் என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.